கர்த்தருடைய பிள்ளைய, ஒரு காலகட்டத்துல நீயும் நானும் ஆண்டவர் அறியாத போது வாங்குற கையா இருந்தது. ஆனா இந்த கையை யாரும் நம்பல. நம்மள யாருன்னா நம்பினாங்களா? எங்க அம்மா நம்பங்களா? என்ன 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 நம்பினாங்களா? எங்க அம்மா என்ன நம்பினாங்களா? எங்க அப்பா என்ன நம்பினாரா? என் தம்பி என்ன நம்பினானா? என் தங்கச்சி என்ன நம்பிச்சா? என் சொந்த பந்தம் நம்பிச்சா? என் சித்தப்பன் பெருப்பு என்ன நம்பினானா? என் மாமா மச்சான் என்ன நம்பினானா? என் ஃப்ரெண்டுங்க என்ன நம்பினாங்களா? நம்பல. ஏன்? இவெல்லாம் வாங்கினா கொடுக்காதா இல்லையா? இவெல்லாம் அடாதோட பார்ட்டி, இவெல்லாம் ஏமாத்துறவன். உன்னையும் ஒரு நாள் அப்படிதான் பார்த்தாங்க. உனக்கு உன் சொந்த பந்தம் கொடுத்து உதவி செய்தாங்களா? இல்ல. ஏன்? உன்னை நம்பல. உன்னை யாரும் ஒரு பொருட்டா.